பசுமாட்டு யூரின் பல்வேறு கிருமி தொற்றை தடுக்கும், பல்வேறு நோய்களை குணப்படுத்தும் என்று அவர் சொல்வது என்பது அறிவியலுக்கு புறம்பானது. ஐஐடியை பயன்படுத்திக் கொண்டு அவர் அரசியல் செய்கிறார். 2030 ஒரே தேசம் ஒரே மருத்துவமனையை கொண்டு வர போறாங்க. அதுக்கு என்னன்னாக்க பிற்போக்கான அறிவியல் பூர்வமான கருத்துக்களை எல்லாம் இன்றைக்கு மருத்துவமனைகளை திணிச்சு இதெல்லாம் வந்து இந்தியாவோட மருத்துவமனையை கொண்டு வரதுக்கான முயற்சியை மோடி அரசாங்கம் செய்கிறது. இந்தியாவுடைய மிக முக்கியமான ஐஐடியான சென்னை ஐஐடியுடைய தலைவர் காமக்கோடி அவர்கள் பொது சுகாதாரத்திற்கும் மக்களுடைய நலனுக்கும் எதிராக பொறுப்பற்ற முறையில் அறிவியலுக்கு எதிராக செயல்பட்டு வருகிறார். அண்மையில் ஒரு நிகழ்ச்சியில் பேசுகின்ற பொழுது, எனது தந்தையாருக்கு காய்ச்சல் ஏற்பட்டிருந்த பொழுது ஒரு சன்னியாசி வந்தார். அவருடைய பெயரை சொல்ல விரும்பவில்லை. அவருடைய தந்தைக்கு கோமியத்தை கொடுத்தார். komiyam குடித்தவுடன் 15 நிமிடத்தில் காய்ச்சல் சரியாகிவிட்டது என்று அவர் சொல்லியிருக்கின்றார். அதே போலவே கோமியத்தில் மருத்துவ குணங்கள் இருக்கிறது, அதில் நோய்க்கிருமிகளை கொல்லக்கூடிய தன்மை இருக்கிறது, பல்வேறு குடல் நோய்களுக்கு அது நிவாரணமாக இருக்கிறது என்றெல்லாம் சொல்லி அவர் பேசியிருக்கின்றார். அதை கேள்விக்கு உள்ளானதும் நான் சொன்னதுக்கு ஆதாரங்கள் இருக்கிறது என்ற அடிப்படையில் ஒரு கருத்துக்களை சொல்லியிருக்கின்றார். அதே போலவே பஞ்சகவியத்தை பண்டிகை நாட்களில் நாங்கள் உட்கொள்வோம் என்பதும் சொல்லியிருக்கின்றார். பஞ்சகவியம் என்று சொன்னால் பசுமாட்டினுடைய சாணி, பசுமாட்டினுடைய சிறுநீர், கோமூத்ரா, பசுமாட்டுடைய மூத்திரம், பசு யூரின், பசுடைய சிறுநீர், பால், தயிர், பசுமாட்டுடைய நெய், இதெல்லாம் சேர்ந்த கலவை தான் அந்த பஞ்சகவியம். பஞ்சகவியத்தை உரத்துக்கு பயன்படுத்துகிறாங்க. ஆனால் பஞ்சகவியத்தை நாங்கள் பண்டிகை நாட்களில் உட்கொள்கிறோம்னு சொல்கிறார். அப்போ இது வந்து மக்களுக்கு ஒரு தவறான ஒரு சிக்னல். அதாவது பஞ்சகவியத்தை சாப்பிடலான்னு சொல்லிட்டு நீங்கள் சாப்பிடுங்க, யாரும் வேண்டான்னு சொல்ல. லிட்டர் லிட்டராக கோமியத்தை கூட குடிங்க. டெய்லி 1/4 கிலோ அரை கிலோ பசுமாட்டு சாணி கூட சாப்பிடுங்க. அந்த கருத்து உள்ளவங்கெல்லாம் நாங்கள் வந்து தடுக்கலை, வேணாலும் நாங்கள் இலவசமாக தர தயாராக இருக்கோம். ஆனால் இது போன்ற கருத்தை மக்கள் மத்தியில் சொல்வது மோசமான விளைவுகளை உருவாக்கும். பசுமாட்டு யூரின் பல்வேறு கிருமி தொற்றை தடுக்கும், பல்வேறு நோய்களை குணப்படுத்தும் என்று அவர் சொல்வது என்பது அறிவியலுக்கு புறம்பானது. எந்த விதமான அறிவியல் ரீதியான உண்மை அதில் இல்லை. எந்த அறிவியல் ஆராய்ச்சியை நிரூபிக்கவில்லை. 15 நிமிடத்தில் எந்த மருந்துமே ஒரு காய்ச்சலை முழுமையாக குணப்படுத்திவிடும் என்று சொல்லவே முடியாது. நவீன அறிவியல் மருத்துவம் சாத்தியமே இல்லை. அப்ப இதையெல்லாம் தெரியாமல் ஒரு பாமரன் மாறி இன்றைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அறிவியல் தொழில்நுட்பத்துறை இயக்குனர், அந்த இயக்குனர் வந்து காய்ச்சலுடைய அடிப்படை கூட தெரியாம மக்கள் மத்தியில் கருத்தை சொல்றாருனாக்க அதுக்கு பின்னால் என்ன இருக்குனாக்க அரசியல் இருக்கு, அரசியல் உள்நோக்கம் இருக்கு. ஐஐடியை பயன்படுத்தி கொண்டு அவர் அரசியல் செய்கிறார். ஒரு சித்தாந்தத்தை மக்கள் மத்தியில் கொண்டு போக நினைக்கிறாரு. பசுவை புனிதமாக மாற்ற நினைக்கிறாரு. ஏற்கனவே நீண்ட காலமாக அது இருக்கிறது, அதை மேலும் புனிதமாக்குவதற்கான முயற்சி அவர் செய்கிறார். அப்ப பசுவுடைய யூரின் வந்து ரொம்ப ரொம்ப உயர்வானது என்று சொல்லி அவர் நிரூபிக்க பார்க்கின்றார். அதுக்கு ஐஐடியுடைய தலைவர் பதவியை முறைகேடாக அவர் பயன்படுத்துகிறார். எனவே பொது சுகாதாரத்திற்கும் மக்களுடைய தனிப்பட்ட நலனுக்கு எதிராக செயல்படக்கூடிய அந்த ஐஐடியுடைய இயக்குநரை உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும். எனவே எந்த காய்ச்சலையும் நல்ல காய்ச்சலும் சொல்ல முடியாது. எனவே எல்லாமே இன்னைக்கு வரக்கூடிய காய்ச்சலும் ஆபத்தான காய்ச்சல் தான். 2 நாள் 3 நாள் காலதாமதமாக போனால் கூட உயிரிழப்பை ஏற்படுத்தக்கூடிய காய்ச்சலாக இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் ஐஐடியுடைய இயக்குனர் என்ன சொல்ல வேண்டும்? மக்கள் காய்ச்சல் வந்தால் உடனடியாக மருத்துவமனையை அணுகுங்கள், மருத்துவரை அணுகுங்கள், உரிய முறையில் உடனடியாக பரிசோதனை செய்து கொள்ளுங்கள், உரிய சிகிச்சை பெறுங்கள் சொன்னால் பாராட்டலாம். அதை விட்டு விட்டு ஒரு ஐஐடியுடைய இயக்குனர் komiyam சாப்பிட்டா 15 நிமிடத்தில் காய்ச்சலை குணமாயிடுச்சு சொல்வது என்பது அறிவியல் அடிப்படையற்றது, அறிவியலுக்கு எதிரானது, இன்னும் சொல்ல போனால் பொதுமக்களுக்கு எதிரானது. அவருடைய உயர் பதவியில் இருக்கக்கூடிய அவர் வந்து இவ்வாறு சொல்வதை சாதாரண மக்கள், போதிய அறிவியல் விழிப்புணர்வு இல்லாத மக்கள் ஏற்றுக்கொண்டு ஒரு டெங்கு காய்ச்சல் வருகின்ற பொழுது அவர்கள் வந்து கோமியத்தை குடித்துக் கொண்டு, கோமியத்தை குடிச்சா 15 நிமிஷத்துல சரியாயிரும் குணமாயிரும் சொல்லி நம்ம ஐஐடியுடைய இயக்குனரே சொல்லியிருக்காரு. ஏன்னா கோமியத்தை நம்ம குடிச்சிட்டு நம்ம இருந்தவனாக்க 15 நிமிடத்துல காய்ச்சல் சரியாயிரும் என்று இருந்தார்கள் சொன்னால், மீண்டும் மீண்டும் கோமியத்தை குடிச்சிட்டு வீட்டில் இருந்தாங்கன்னு சொன்னாக்க அது அவங்களுக்கு உயிரிழப்பே ஏற்பட்டுவிடும். பசுடைய யூரின் மூலமாகவே ஏராளமான நோய்கள் வரும். பசுடைய யூரின்ல 14க்கு மேற்பட்ட பாக்டீரியா இருக்கலாம். மிக மோசமான பாக்டீரியா ஈகோலை என்று சொல்லக்கூடிய பாக்டீரியா. அது வந்து கடுமையான வயிற்றுப்போக்கு ஏற்படும், வாந்தியை உருவாக்கும். அது மூலமாக கூட குழந்தைகளை இறப்பதற்கான வாய்ப்பு இருக்கு, பெரியவர்களை இறப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. உரிய சிகிச்சை பண்ணாக்க சாதாரண அடல்ட்டு கூட டீஹைட்ரேஷனாலே அதனால வரக்கூடிய சிறுநீரக பாதிப்பு போன்றதுனாலையும் இறக்கக்கூடிய ஆபத்து இருக்கிறது என்பதை பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. அதே போல பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கு பசுமாட்டுடைய சாணி, அந்த பசுமாட்டுடைய சாணினாலும் ஏராளமான நோய்கள் வரலாம். நம்முடைய பசுமாட்டு யூரின்ல ஏராளமான நோய்கள் வரலாம். இப்போ வந்து எப்படி மனிதர்களுக்கு நீர்த்தாரைகள் கிருமி தொற்று இருக்கோ, அதாவது யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் சொல்றோமோ, நீர்த்தாரைகள் எவ்வாறு கிருமி வருகிறதோ, கிட்னியில சலம் வைக்கலாம். அதனால பயூரியான்னு சொல்லக்கூடிய வகையில் நம்முடைய சிறுநீரே சலம் மாதிரி போகும், பயூரியான்னு பேர். அப்போ அது வந்து மனிதர்களுக்கு வருகிறது. அதே போல சிறுநீரக பையில, சிறுநீர் பையில வந்து இன்ஃபெக்ஷன் வரலாம், சிறுநீர் தாரையிலையும் இன்ஃபெக்ஷன் வரலாம். அந்த மாதிரி வந்துச்சுனாக்க சிறுநீரில் ஏராளமான பாக்டீரியா வரும், பஸ் வரும், சலம் வரும். அதே போலவே தான் பசுக்களுக்கும் நீர்த்தாரை இன்ஃபெக்ஷன் வரும், அதுக்கு சிஸ்டைட்டிஸ் வரலாம், அதுக்கும் கிட்னியில் பாதிப்பு வந்து பஸ் வரலாம். எனவே அப்படிப்பட்ட யூரினை குடிக்கின்ற பொழுது யாராச்சும் சலத்தை குடிக்க சொல்லுவாங்களா?
எப்படிப்பட்ட மோசமான விஷயம். ரத்தம் வரலாம், யூரின்ல ரத்தம் கலந்து வரலாம். அப்புறம் யூரின் வந்து கலர் மாதிரிலாம் வரும். சாதாரண மக்களுக்கு அது தெரியுமா அது? அப்போ அதை குடிக்க சொல்லுங்களா நீங்கள்? எப்படிப்பட்ட மோசமான விஷயம். அப்போ இந்த யூரினை குடிப்பதன் மூலமாக ஏராளமான நோய்கள் வந்து மனிதர்களுக்கு வருங்கிறத நான் ஏற்கனவே சொல்கிறேன். அது பட்டியல் டாக்டர் சாந்தி பின்னால் போடுவாங்க. இன்னும் சொல்ல போனால் பசும்பாலையோ எருமை மாட்டு பாலையோ இல்லை வேறு பாலையோ காய்ச்சாமல் குடிப்பது என்பது பல நோய்கள் வரும். குறிப்பாக டைஃபாய்டு வரும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்க காச நோய் வரும். பசுமாட்டு பாலை காய்ச்சாமல் குடித்தால் அதனால நமக்கு வந்து டைஃபாய்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போலவே காச நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்படிப்பட்ட வாய்ப்பெல்லாம் இருக்கின்ற பொழுது ஒரு இயக்குனர் வந்து பஞ்சகவியத்தை நான் அவ்வப்பொழுது பண்டிகை காலங்களில் சாப்பிடுவேன்னு சொல்லுவது என்பது வேதனையாக இருக்கும். அது அவ்வளவு ஒரு பெரிய இயக்குனருக்கு இதுபோல் நோய் தொற்று இந்த பொருட்களால் வரும்னு தெரியலன்னு சொன்னாக்க அவர் அந்த இயக்குனர் இருப்பதற்கு தகுதி இல்லைன்னு அர்த்தம். ஒரு குறைந்தபட்ச அடிப்படை உயிரியல் அறிவு இல்லைன்னு சொன்னாக்க அவர் எப்படி ஐஐடியுடைய இயக்குனர் நீடிக்கலாம்? உடனே பதவி நீக்கம் பண்ணணும். இதற்கு பின்னால் அரசியல் நோக்கம் இருக்கு. எதுக்காக அதெல்லாம் சொல்றாரு? அவர் உண்மையிலே பஞ்சகவியை சாப்பிட்டுருப்பாரா நமக்கு தெரியாது. உண்மையிலே அப்பாவுக்கு komiyam கொடுத்துருப்பாரா தெரியாது. குணமாக இருக்குமா தெரியாது. ஆனால் இதெல்லாம் வந்து திட்டமிட்டு சொல்லக்கூடிய பரப்புரை. ஏற்கனவே பிஜேபியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பல பேர் எனக்கு மார்பக புற்றுநோய் வந்துச்சு, நான் வந்து கோமியத்தை குடித்தேன், மார்பக புற்றுநோய் சரியாயிடுச்சு பேட்டி கொடுத்தாங்க. எல்லாம் நீங்கள் பார்க்கலாம், இதெல்லாம் வரலாறு அதில் இருக்கு. பிரக்யா சிங் தாகூர் என்று சொல்லக்கூடிய எம்பி, அந்த எம்பிக்கு மார்பக புற்றுநோய் வந்துச்சு. அவங்க komiyam குடிச்ச சரியாயிடுச்சு சொன்னாங்க. அவருக்கு 3 முறை அறுவை சிகிச்சை செய்த அதே மருத்துவர் வந்து நான் 3 முறை அறுவை சிகிச்சை செய்திருக்கேன், அவங்களுக்கு கீமோதெரபி கொடுத்துருக்கு, முறையான சிகிச்சை பிறகு மருத்துவருடைய ஆலோசனை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணாங்க, ரொம்ப டிசிப்ளின் பேஷண்ட். யாரு? பிரக்யா சிங் தாகூர் வந்து நவீன அறிவியல் மருத்துவத்தை பின்பற்றுறதுல ரொம்ப நல்ல நோயாளி, ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த மருத்துவர் பேட்டி கொடுத்துருக்காரு. அப்போ அந்த அடிப்படையில் நவீன அறிவியல் மருத்துவத்தை சிகிச்சை பெற்று ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்து அதை ஃபாலோ பண்ணனால அவங்க வந்து உயிர் இன்னைக்கு பிழைச்சி நன்கு ஆரோக்கியத்தில் இருக்காங்க. உண்மையை சொல்லணுமா இல்லையா? நான் நவீன அறிவியல் மருத்துவத்தில் சிகிச்சை அளித்துக் கொண்டேன், பெற்றுக்கொண்டேன், எனக்கு பூர்ணமாக குணமடைந்து விட்டது, மார்பக புற்றுநோயிலிருந்து நான் வந்து விடுபட்டிருக்கேன்னு சொல்லுமா இல்லையா? தமிழ்நாட்டை சேர்ந்த பிரபலமான நடிகை இதை சொல்றாங்க, அது பாராட்டத்தக்கது. ஆனால் பிரக்யா சிங்கு ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க? அதுக்கு பதில் என்ன சொல்றாங்க? komiyam குடிச்ச எனக்கு புற்றுநோய் சரியாச்சுன்னு ஏமாற்ற செய்யலாம் இல்லையா? அப்போ அதை நம்புகின்ற சாதாரண கிராமப்புற மக்கள் மார்பக புற்றுநோய் வந்தால் மருத்துவமனைக்கு போவாங்களா? டெய்லி பசுமாட்டு யூரினை குடிச்சிட்டு மார்பக புற்றுநோய் சரியாயிரும் சரியாயிரும் சொல்லுவாங்க. அண்மையில் பார்த்தீங்கன்னா ஒரு கிரிக்கெட் வீரர் அந்த மாதிரி சொன்னார். இதெல்லாம் அறிவியலுக்கு புறம்பானது. அப்போ எல்லா விதமான நவீன அறிவியல் சிகிச்சையுடைய பலனையும் பெற்றுவிட்டு அதன் மூலமாக நோயை முழுமையாக குணப்படுத்தி கொண்டு மக்களுக்கு சாதாரண பாமர மக்களை ஏமாற்றுகிற வகையில் அறிவியலுக்கு புறமான கருத்தில் பரப்புறாங்கனாக்கா அது பின்னால் அரசியல் இருக்கு. அதுதான் இந்துத்துவ அரசியல், மிக மோசமான அரசியல். எனவே இது வந்து இந்தியாவில் 2030 ஒரே தேசம் ஒரே மருத்துவமனையை கொண்டு வர போகிறாங்க. அதுக்கு என்னன்னாக்க பிற்போக்கான அறிவியல் பூர்வமான கருத்துக்களை எல்லாம் இன்றைக்கு மருத்துவமனைகளை திணிச்சு இதெல்லாம் வந்து இந்தியாவோட மருத்துவமனையை கொண்டு வரதுக்கான முயற்சியை மோடி அரசாங்கம் செய்கிறது.
2030க்குள்ள ஒரே தேசம் ஒரே மருத்துவமனை அறிவிக்க போறாங்க. எனவே இந்து ராஷ்டிராவுக்கான ஒரு மருத்துவ முறை, மருத்துவத்தை அடையாள அரசுக்குள்ள திணிக்கிறாங்க, அடையாள அரசியலுக்குள்ள அறிவியலை திணிக்கிறாங்க. ஏன்னா மருத்துவ அறிவியல் அடையாள அரசியலாக மாற்றப்படுகிறது. எனவே மருத்துவத்தில் இந்த போலித்தனமான விஞ்ஞானத்தை புகுத்தி அறிவியலுக்கு புறம்பான கருத்துக்களை புகுத்தி மக்களை ஏமாற்ற பார்க்கிறார்கள்.